வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் குழந்தை பாக்கியம். இன்னைக்கு மனிதர்களுக்கு திருமணத்துக்கு அடுத்த கேள்வி என்னன்னா, எப்போ குழந்தை அப்படிங்கிறது தான். அது அந்த தம்பதியரோட பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருமே கேட்குறாங்க. குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனைகள்ங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் இதில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கோ அதற்கான தீர்வுகளும் நாளுக்கு நாள் வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கெல்லாம் ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையே 99% இல்லை. எல்லாற்றுக்கும் மருத்துவ சிகிச்சைகள், மருத்துவ மாற்று முறைகள்லாம் வந்துருச்சு. ஐவிஎஃப்ங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க, செயற்கை முரல் கருவூட்டல்ங்கிறாங்க, வாடகை தாய் குழந்தை முறைங்கிறாங்க. நிறைய விஷயங்கள் மாற்றாக வந்துருச்சு. இதெல்லாம் கிளிக் ஆகலைன்னா கடைசியாக தத்து குழந்தை. இந்த மாதிரி இன்னைக்கு குழந்தை இல்லைங்கிற வாய்ப்புங்கிறதே இல்லை. நம்ம மனசு தான் வேணும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வாரிசுங்கிறது வந்துடும் அப்படிங்கிற சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் குழந்தையின்மை பிரச்சனையும் பெருகி கொண்டு தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் தெருக்கு தெரு கருத்தரித்தல் மையங்கள், இன்ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸ் பெருகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு காரணம் என்னென்னா உடல் உழைப்பின்மை, ஃபிசிக்கல் ஒர்க்குங்கிறது குறைஞ்சி போச்சு. அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி. இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் வாழ்க்கை முறை. அதாவது ஐடியில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏசி ரூம்லேயே ஒர்க் பண்ணுறாங்க, ஃபிசிக்கல் ஒர்க்கு கிடையாது. அவங்க எடுத்துக்கிற உணவு ஆரோக்கியமானதாக இல்லை, தூக்கங்கிறது சரியாக இல்லை. 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் நல்ல ஒரு சவுண்டு ஸ்லீப் கண்டிப்பாக வேணும், அது குறைவாக இருக்குது. ரேடியேஷன் நிறைய நம்ம மக்களை பாதிக்குது. இப்போ நம்ம வாழ்கிறதே ரேடியேஷன்களுக்கு மத்தியில் தான். அது மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், வைஃபை, இன்டர்நெட்டு, நம்மளை சுற்றி எல்லாமே ரேடியேஷன் தான் இருக்குது. அதுக்கு நடுவில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ இது எல்லாமே நம்மளுடைய குழந்தை பாக்கியத்தை பாதிக்குமா அப்படின்னா பாதிக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முக்கியமாக இன்றைய இளைஞர்கள் யாருமே உடல் சூடு அப்படிங்கிறதை, அந்த பாடி ஹீட், அதை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு முயற்சியே பண்ணுறதில்ல அப்படிங்கிறது ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இந்த பாடி ஹீட்னால உயிர் அணுக்கள் உற்பத்தி, பெண்களுக்கு கருமுட்டை உற்பத்தி பாதிக்கப்படுமானா பாதிக்கப்படும் அப்படிங்கிறத மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. ஆனால் பாடி ஹீட்டை வந்து நம்ம வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு நம்ம யாருமே முயற்சி பண்ணுறதில்ல. அன்னைக்கெலாம் வந்து வாரம் இருமுறை எண்ணெய் குளியல் எடுப்பாங்க, நல்ல குளிர்ச்சியான உணவுகள் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அதெல்லாமே குறைஞ்சிருச்சு. எண்ணெய் குளியல்லாம் சுத்தமாகவே இல்லை. குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகள் சாப்பிட்றதும் குறைஞ்சிருச்சு. அடுத்து தூக்கம் இல்லைனாலே பாடி ஹீட் ஆகும். அப்போது ரெண்டாவது ட்ராவல்ஸ் அதிகமாக பண்ணுறவங்களுக்கு பாடி ஹீட் ஆகும். இப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறை வந்து மோசமானதாக மாறிய காரணத்தினால குழந்தையின்மை பிரச்சனைங்கிறது அதிகரிச்சிருக்கு. இப்போ இதை குறைக்கிறதுக்கு என்ன வழின்னா, நம்ம நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு முதல்ல மாறணும். நல்ல ஆரோக்கியமான குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். நல்ல தூக்கம் அவசியம். இதையெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்னென்னா, ரேடியேஷன்லேருந்து குறைந்தபட்சம் நம்ம தள்ளி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பாக்கியம்ங்கிறது இருக்கும். சில பேருக்கு வந்து ஜாதக ரீதியாகவே குழந்தை பாக்கிய தடை அப்படிங்கிறது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ஜோதிட ரீதியாகவே இருக்கும். அதை ஆய்வு பண்ணி அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து ஒரு மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிட்டு மருத்துவர்களோட ஆலோசனைகளை முழுமையாக பின்பற்றி சிகிச்சை எடுத்துக்கிட்டு மருந்துகள் எடுத்துக்கிட்டு அந்த பொறுமையாக வழிபாடுகள் மேற்கொண்டு அந்த காலகட்டத்தை கடக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு குழந்தை செல்வம்ங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத ALP ஜோதிடத்தில் நாங்கள் சொல்கிறோம். குழந்தை இல்லாமல் வரக்கூடிய தம்பதியருக்கு ALP முறையில் ஜோதிட ரீதியாக கவுன்சிலிங் நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம், என்ன மாதிரியான விஷயங்களை வாழ்க்கையில் பின்பற்றணும், என்ன மாதிரி மருத்துவ முறைகளில் நம்ம வந்து சிகிச்சை எடுத்துக்கலாம், என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம், இது எல்லாமே நம்ம ALPயில் சொல்ல முடியும். இது 100% வெற்றியும் பெறும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக சில நபர்களுக்கு கர்ம வினைகள் மிக அதிகமாக இருக்கும் பொழுது, கர்ம பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது, அவர்களுக்கு இயற்கை முறையிலேயோ அல்லது செயற்கை முறையிலேயோ குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. வயதும் கிட்டத்தட்ட 38, 39 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அவர்களுடைய ஜாதகத்தில் அதற்கான வாய்ப்புகள் இருக்கும் பொழுது தத்து குழந்தை அப்படிங்கிற விஷயத்தையும் நாங்கள் அறிவுறுத்துகிறோம் ALPயிலிருந்து. ஸோ இவ்வாறாக ஒரு நல்ல ALP ஜோதிடரை அணுகி அவருடைய ஆலோசனையின் பேரிலும் அவருடைய கவுன்சிலிங்களை நீங்கள் ஃபாலோ செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் என்பது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்க இறையருள் துணை புரியும். வாழ்க வளமுடன்.